Hello friends, good evening. இப்போ வந்து நம்ம வீட்டில் பொரி கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு ஒரு காரப்பொரி தான் ரெடி பண்ண போகிறேன். அதை பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டிருக்கேன். வானலில் 4 பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். அந்த பூண்டை போட்டுக்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நச்சு வச்ச பூண்டு பல்லை போட்டுக்கலாம். பூண்டு பல்லை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அதில் ஒரு சின்ன ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், பொரிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து கார மிளகாத்தூள், பொரியிலே வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக வந்து சால்ட்டு இதை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கருகக்கூடாது இது. இப்போ வந்து நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பொரியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட பொட்டுக்கடலை, வேர்க்கடலை அந்த மாதிரி எதுனாலும் சேர்க்கலாம். அதெல்லாம் நான் சேர்க்கலை. நான் வந்து அவல் வாங்கிட்டு சொன்னேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட்கிட்ட. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவல் பொரி கடலைன்னு நினச்சிக்கிட்டு வந்து பொரி தனியாகவும் ஒரு பாக்கெட்டில், அவல் பொட்டுக்கடலை நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு பாக்கெட்லேயும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த பொரி அப்படியே இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து இந்த மாதிரி காரம் போட்டு செஞ்சு தந்தால் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகுமேன்னு தான் செய்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு மூடே சரியில்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா, காலைல வந்து நான் வந்து லஞ்ச் மெனு வந்து எடுத்தேன். அந்த வீடியோ வந்து பாப்பா எடுத்து என் செல்லை பார்த்துருக்கு. எப்படி டெலீட் பண்ணிச்சுனே தெரில. நான் ஆட்டோவில் போகும்போது இதை பார்க்குறேன், வீடியோவை பார்க்குறேன். வீடியோவை காணவே காணோம். எல்லாத்துலேயும் போய் பார்த்துட்டேன். கேலரியில், ஃபைலில், அதில் இதுலன்னு எல்லாத்துலேயும் போய் பார்த்துட்டேன். அதில் இல்லவே இல்லை. எப்படி தான் அது டெலீட் ஆச்சுன்னு எனக்கு தெரில. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண முடியலன்னு. இன்றைக்கி நான் ஈவினிங் விலாக் எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா, டெய்லி ரொட்டீனாக ஒரே மாதிரி வேலையாக இருக்குது. அதை எடுத்தால் உங்களுக்கு போர் அடிக்கும், வியூஸ் போக மாட்டேன்னு தான் எடுக்கலை. சரி, இப்போ வந்து இந்த பொரியை வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். காரப்பொரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சும்மா தான் எடுத்தேன். ஒரு 5 நிமிஷத்தில் காரப்பொரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இல்லை வேர்க்கடலை பொட்டுக்கடலை வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடல. இப்போ இதை அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டு காஃபி தான் போட்டு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி குட்டீஸ்க்கு தான் ஈவினிங் ஸ்நாக்ஸு. காரப்பொரியை 2 பவுலில் போட்டேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இப்போ கொடுத்துடலாம். அவங்க வந்து ஸ்பைஸியாக ஏதாவது கொடுன்னு கேட்பாங்க. நான் அதான் இந்த மாதிரி ஸ்பைஸியாக செஞ்சேன். இந்த காரப்பொரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தயவுசெய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.